வடமதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நடந்த சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வடமதுரையில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு இன்று மாலை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர், பால், தயிர், விபூதி உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. சுந்தரேஸ்வரரின் எதிரில் வீற்றிருக்கும் நந்தீஸ்வரருக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் பெண் பக்தர்கள் விளக்கேற்றி நந்தீஸ்வரரை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் பல்லக்கில் அமர்ந்து கோவில் வளாகத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்தனர். அதன் பின்னர் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஓம் சர்வஸ்யாஸ்தே சர்வசதிஸ்தே சர்வதேவதேனாப்னோதி சர்வம் ஜயதி ஜயதி ஜயதி.